நான் தர்மராஜன், திருப்பத்தூரில் ஆட்டோ டிரைவராக இருக்கேன். காபாவுக்கு ஒன்றுமே சக்தி இல்லை. நீங்கள் குறிப்பாக அதை ஏன் 7 ரவுண்டு அடிக்கிறீங்க? 6 ரவுண்டு அடிக்கலாம்ல, இல்லை 8 ரவுண்டு அடிக்கலாம்ல? காபாவை சுற்றி ஏன் சார் 7 ரவுண்டு அடிக்கிறீங்க?
சரி. அதாவது காபா என்ற அந்த ஆலயத்தை வந்து 7 தடவை சுற்றி வலம் வருவார்கள். ஏன் 7 8 ரவுண்ட் அடிச்சா என்ன அவர் வந்து கேட்கிறாரு. சரி, அவர் சொன்னபடி 8 அடிச்சோன்னு வைங்களேன், நீங்க ஒரு ஆள் எந்திரிச்சு 9 அடிச்சா என்னன்னு கேட்பீங்க. கேட்பீங்களா இல்லையா? 9 அடிச்சுட்டு வைங்க, ஏன் அதை 12 ஆக்குனா என்ன அதை கேட்பீங்க. இதுக்கு வந்து எந்த நம்பரை சொன்னாலும் முன்னொரு கேள்வி வரும். ஒரு தடவை அடிச்சா ஏன் 2 தடவை அடிக்கிறேன்னு கேட்கலாம். 2 ரவுண்ட் அடிச்சா ஏன் 4 அடிச்சா என்னன்னு கேட்பீங்க. 5 அடிச்சோம்னா ஏன் 7 அடிச்சா என்னன்னு கேட்பீங்க. அப்ப எந்த நம்பரை சொன்னாலும் ஒரு கேள்வி வரும். இதுல நம்ம என்ன பண்ணணும்? இறை தூதர் நபிகள் நாயகம் 7 முறை அடிக்க சொன்னார், அதனால அடிக்கிறோம், முடிஞ்சு போச்சு கதை. இதுக்கு நம்ம சொல்ல முடியாது. எந்த நம்பரை சொன்னாலும் கேள்வி வரும்னா ஒரு நம்பரை சொல்லித்தான் ஆகணும். ஒரு கேள்வி வராத ஒரு நம்பர் சொல்லுங்க, அதை வச்சிருவோம். ஒரு நம்பரை சொன்ன உடனே மறு கேள்வி வராது, அப்படி ஒரு எண் இருக்குதா? 100ண்டா கூட விடுவீங்களா? அதுல 100 101 வச்சா என்ன அப்படின்னு கேட்கத்தான் செய்வீங்க. அப்ப இது வந்து கேள்வியில இருந்து தப்பிக்க முடியாது. எதுல இருந்து தப்பிக்க முடியாது அதுல கேள்வி கேட்கக்கூடாது. அதான் அதுல உள்ள விஷயம்.